வணக்கம். மேசம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள், தொழில் மற்றும் பணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மேசம் ராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசி, நெருப்பு தத்துவத்தை கொண்டது, சரராசி. செவ்வாய் பகவான் இந்த ராசி லக்கணத்துக்காரருக்கு அதிபதியாக வருகிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய லக்கணத்துக்கு ராசிக்கு 1 மற்றும் 8ஆம் இடத்துக்கு உரியவராக இருக்கிறார். இதனால் நீங்கள் மிகவும் இளமை தோற்றத்துடன் காணப்படுவீர்கள், சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். ஷார்ட் டெம்பர் என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பணிகளை செய்பவர்கள், சீருடை பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் விளங்கக்கூடியவர்கள், கட்டிட கட்டுமான தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்களை விற்பனை செய்பவர்களாகவும் தரகு தொழில் செய்பவர்களாகவும் இருப்பீர்கள். ரியல் எஸ்டேட் செய்பவர்களும் அதிகம் உண்டு. புரோக்கரேஜ் செய்து கொண்டிருப்பவர்களும் அதிகம் உண்டு. மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்களும் உண்டு. இந்த மேசம் ராசியினர் வீடாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் கிழக்கு பார்த்து அமைத்துக் கொள்வது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தொழில் தொடங்குகிறார் என்றால் மனைவி பெயரில் தொடங்குவதும் தாயார் பெயரில் தொடங்குவதும் மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக, நல்ல லாபத்தை தரக்கூடியதாகவும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். மேசம் ராசிக்காரர்களை பொறுத்தளவு பணி செய்வது சிறப்பு என்றுதான் சொல்வேன். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில்காரகன், அதாவது ஜீவனஸ்தானாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். அவரே உங்களுடைய லாபாதிபதியாகவும் 11ஆம் வீட்டுக்கு வருகிறார். உங்களுடைய ராசி லக்கணம், அதாவது மேசராசி லக்கணத்திற்கு 11வது வீடு பாதகம் செய்யக்கூடிய வீடு. அப்போது சனி பகவான் உங்களுக்கு பாதகஸ்தானாதிபதி இல்லையா? அப்போ 11வது ஸ்தானாதிபதி பாதகஸ்தானாதிபதி அப்படிங்கிறப்ப அவரே உங்களுக்கு தொழிற்காரகமாகவும் வருகிறார். அப்போ தொழிலில் கண்டிப்பாக பாதிப்பை கொடுப்பார். ஆக தொழில் செய்வதை விட பணி செய்வது சிறப்பு. சனி பகவான் 1, 5, 9 திரிகோணத்தில் இருக்கும் பொழுது தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும், சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும். பணி செய்பவர்களுக்கு இந்த மேசராசி லக்கணம் சிறப்பாக வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். கல்வித்துறையில் பணிபுரிபவர்கள், பள்ளி கல்லூரியில் பணிபுரிபவர்கள், கணிதத்துறையில் பணிபுரிபவர்கள் இந்த மேசராசி மேச லக்கணக்காரர்கள். எழுத்தர் பணி செய்பவர்களும் உண்டு, தரகு தொழில் செய்பவர்களும் உண்டு.
இரண்டாம் வீட்டுக்குரிய சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டுக்கு உரியவராக வருவதால் மனைவி வந்த பிறகு, திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையானது இரட்டிப்பு அளவு முன்னேற்றம் காண்டு சிறப்பாக இருப்பீர்கள். குலதெய்வத்தினுடைய பேரருளும் முன்ஜென்ம கர்மத்திற்கான நல் பலனும் பெறக்கூடிய ராசி இது. உங்களுடைய ராசிக்கு தர்மாதிபதியாக, அதாவது 9 ஸ்தானாதிபதியாக குரு பகவான் வருகிறார். அவரே 12ஆம் வீட்டு அதிபதியாகவும் வருகிறார். ஆக என்ன அப்படின்னா, தந்தை அப்படின்னு சொன்னால் உங்கள் ஊரில் அவரை பற்றி தெரியும், பக்கத்து ஊர்லேயும் தெரியும், ஒரு 2-3 ஊருக்கு தெரியக்கூடிய பிரபலமான நபராகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதே போல் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் கடவுளும் உங்களுடைய குல தெய்வமும் நிச்சயமாக பாப்புலாரிட்டியாக இருக்கக்கூடிய தெய்வமாக தான் இருக்கும். சரிங்களா? தந்தை வழிபாடு செய்திருப்பார், அதை தொடர்ந்து மகனும் வழிபாடு செய்வீர்கள். அந்த மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய வழிபாட்டு முறையாக இருக்கும். தொழிலாக இருந்தாலும் அதுதான், தந்தை செய்ததை மகன் தொடர்ந்து செய்வார். மேசராசியில் சூரிய பகவான் உச்சமாகிறார். இதனால் அரசாங்க அனுகூலம் சிறப்பாக இருக்கும். மேசராசியில் சனி பகவான் நீச்சமடைகிறார். ஆக என்ன அப்படின்னா, தொழிலாளர்களை வைத்து சம்பளம் தரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பணியில் அமர்ந்து நிர்வாகத்திறன் புரிபவர்களாக இந்த செவ்வாய் மேச லக்கணம் மேச லக்கண ராசிக்காரர்கள் சிறப்பாக நல்ல நிர்வாகத்திறமை ஆளுமை திறன் உடையவர்களாக இருப்பீர்கள். 4ஆம் இடம் சந்திர பகவானினுடைய கடகராசி. இதில் குரு பகவான் உச்சமாகிறார். ஆக என்ன அப்படின்னா, தாயாரினுடைய பெயரில் வங்கி கணக்கு ஆரம்பித்து அதை வைத்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான முன்னேற்றம் காண்பீர்கள். வீடு வாசல் சொத்து சுகம் இதெல்லாமே மனைவி வந்த பிறகு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மனைவி வகையிலும் வருமானம் பெறக்கூடிய ராசினராக இந்த மேசம் ராசினர் இருக்கிறீர்கள். வாழ்க்கை துணை வழி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மேசம் ராசி மேச லக்னம் திருமணத்துக்கு பிறகு ஆதாயமும் வருமானமும் சிறப்பாக இருக்கும். இனிமையாக பேசக்கூடியவர்கள், அனைத்தையும் கவரக்கூடியவர்கள், அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு குரு பகவான் அதிபதியாக வருவதால் ஆன்மீக சம்பந்தப்பட்ட இறைப்பணியில் ஆழ்ந்த சிந்தனையும் ஈடுபாடும் கொண்டவர்களாக மேசராசி மேசலக்கணக்காரர்கள் இருப்பீர்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மகான்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடு, சித்தர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, போன்ற வழிபாடுகளை தொடர்ந்து செய்யக்கூடியவராக, தந்தையும் தந்தையை தொடர்ந்து நீங்களும் செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்பீர்கள். இந்த மேசம் ராசி மேச லக்னக்காரர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடையவும் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளையும் நிவர்த்தி செய்து வாழ்வில் நல்ல பலன்களையும் முன்னேற்றங்களையும் பிள்ளை வகையில் நல்ல பெருமையும் முன்னேற்றத்தையும் காண தான தர்மங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். முதியோர் இல்லத்துக்கு தான தர்மம் செய்தல், குழந்தைகளுக்கு தானம் தர்மம் செய்தல், முடிஞ்ச உதவிகளை செய்தல், மகான்கள் சமாதி அல்லது சித்தர்கள் சமாதி வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக, சிறந்த பரிகாரமாகவும் இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். என்னிடம் ஜாதக ஆலோசனை கேட்பதற்கு இதில் பதிவிட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டணம் செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்திய பிறகு ஒரு நாளில் உங்களுடைய பலனை நான் வாய்ஸ் ரெக்கார்டாக பதிவு செய்து வாட்ஸ்அப் வழியே அனுப்பிவிடுவேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னுடன் எவ்வளவு நேரம் வேணாலும் கலந்து ஆலோசிக்கலாம், கலந்து ஆலோசனை பெறலாம். நன்றி.